மதுரை திருமங்கலம் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த பள்ளி வேன் தீப்பற்றி எரிந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இருக்கிறார். மதிவாணன், வணக்கம். மதுரையில் சாலையில் சென்று கொண்டிருந்த பள்ளி வேன் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. சம்பவம் எப்படி நடந்தது, முழு விவரங்களை சொல்லுங்க.
மதுரை திருமங்கலம் விருதுநகர் தேசிய நெடுஞ்சாலையில் தான் இந்த விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. வழக்கம் போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம குழந்தைகளை எல்லாம் ஏற்றி பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகிற பொழுது திடீரென வாகனத்தின் முன்புறம், அதாவது என்ஜின் என்று சொல்லக்கூடிய அந்த கருவியின் முன்புறம் புதை மூட்டம் என்பது வந்திருக்கிறது. ஓட்டுநர் சுதாரிப்பதற்குள் அந்த தீ என்பது மளமளவென எரிந்திருக்கிறது. அருகாமையில் இருந்தக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஓடி அங்கே இருந்தக்கூடிய குழந்தைகளுடைய அந்த வாகனத்தின் கதவை திறந்து குழந்தைகளை பத்திரமாக மீட்டு வெளியில் கொண்டு வருகிற அந்த காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. குழந்தைகள் என்று சொன்னால் நிச்சயமாக 3ஆம் வகுப்பு மற்றும் 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறிய குழந்தைகளாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் பொதுமக்கள் இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அசம்பாவிதம் கூட நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருப்பினும் கூட அந்த வாகனத்தினுடைய ஓட்டுநர் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய உதவியாளர்களும் உடனடியாக அந்த குழந்தைகளை மீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரமான இடத்தில் வைத்திருக்கின்றனர். அங்கே இருக்க திருமங்கலத்தினுடைய தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்ததனுடைய அடிப்படையில் அவர்களும் விரைந்துதான் வந்திருக்கின்றனர். ஆனாலும் வாகனம் வருவதற்குள் அந்த பேருந்து என்பது முழுவதும் தீயில் இருந்து கருகி போய்விட்டது. பேருந்து என்பது எந்த விதத்திலும் அதாவது பயன்படுத்தாத வண்ணம் முழுமையாக கருகிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் கூட அந்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அனைவரும் தற்சமயாக பத்திரமாக பாதுகாப்பாக இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது கூடுதல் மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த வாகனத்தில் ஏற்கனவே விபத்து என்பது இருந்து அந்த கருவிகள் என்பது பழுதடைந்திருந்திருக்கிறதா, வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் அந்த வாகனங்களுக்கு உரிய அனுமதிகளை வழங்கி இருக்கிறார்களா அல்லது ஏதேனும் சட்ட குளறுபடிகள் இருக்கிறதா என்ற கோணத்தில் தான் தற்சமயம் திருமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். 20 குழந்தைகளுக்கும் உடனடியாக தகவல்கள் என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அதிர்ந்து அலறி அடித்து ஓடி வந்த பெற்றோர்கள் அனைவரும் தங்களது குழந்தைகளை அரவணைத்து தற்சமயம் இல்லங்களுக்கு அழைத்துச் செல்லக்கூடிய அந்த மகிழ்ச்சிகரமான சம்பவம் என்பது நடந்து பெற்றிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு துரேசமான சம்பவம் என்பது நடைபெற இருந்த காலகட்டங்களில் இது எந்தவித அசம்பாவிதமின்றி அந்த 20 பிஞ்சு குழந்தைகளும் தங்களது இல்லங்களை நோக்கி செல்வது அப்பகுதி மக்களிடையே ஒரு பெரும் ஆனந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.